Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான அவல் வச்சு ஒரு sweet தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு எண்ணெயோ நெய்யோ எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது, அப்படியே தான் செய்ய போகிறோம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த sweet செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு நான் அவல் எடுத்திருக்கேன். எந்த கப்பால் நம்ம அவல் எடுத்துக்கிறோமோ அதே கப்பால் நம்ம மற்ற பொருளெல்லாம் எடுத்துக்கலாம். இதை இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அவல் வந்து நம்ம ஊற வைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா நம்ம கழுவிட்டோம் அப்படின்னாலுமே சாஃப்டாக ஊறிடும். இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவியாச்சு. இந்த ஈரத்துலேயே வந்து நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தான் நான் வச்சுருக்கேன். இந்த ஈரப்பதத்துலேயே உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இது ஊறி வந்துடும். இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு முக்கால் கப் அளவு நான் வெல்லத்தை எடுத்துக்கிறேன். நம்ம எந்த கப்பால் அவல் எடுத்தோமோ அதே கப்பால் நான் முக்கால் கப் அளவு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே அதே கப்பால் ஒரு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏன் ஒரு கப் அளவு தண்ணி சேர்க்குறேன் அப்படின்னா, இதே வெள்ளைப்பாகில் தான் நம்ம வந்து அவல் எல்லாத்தையுமே நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாகுபதம் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. இது வெல்லம் கரைஞ்சி கொதிச்சா போதும். கொதிச்சதுக்கு பிறகு நம்ம இதை நல்லா மண்ணெல்லாம் அடியில் இருக்கும் இல்லையா, அதனால நம்ம இதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நான் எடுத்த அவல் எடுத்த அதே கப்பால் அரை கப் அளவு நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதை வந்து ரொம்ப பவுடராகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப ஒன்று ரெண்டு உடஞ்சி அந்த மாதிரியும் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம sweet ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் sweet செய்கிறதுக்கு அடி கனமான பாத்திரமாக வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு, ஏன்னா நம்ம எண்ணெய் நெய் எதுவும் சேர்க்க போகிறதில்ல அப்படின்றதுனால கொஞ்சம் அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லா வரும். இப்போ இதில் நம்ம கொதிக்க வச்ச வெள்ளை கரைசலை சேர்த்துடலாம். நான் வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம அவலை சேர்த்துடலாம். நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு அவல். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வேக விடணும்.
இப்போ இது நல்லா வேகட்டும், நல்லா குழைய வேகணும். பாருங்கள், நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வந்துருச்சு அவல் வந்து. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா குழைய வெந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை சேர்த்துடலாம். இதை நல்லா கிண்டி விடணும், கட்டி பிடிக்காமல். இப்போ இது வெந்துட்டு இருக்கும்போதே இதில் ஒரு முக்கால் கப் அளவு துருவிய தேங்காய் சேர்த்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா ஒரு மணமாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு நாலு ஏலக்காய் அந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வறுத்த எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்துருக்கிறேன். இது வறுத்த எள்ளு, இதை சேர்த்துடலாங்க. நீங்கள் எள்ளு சேர்க்க வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ உங்களுக்கு sweet ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு ஒட்டாமல் அதிகமாக விழும் அப்படின்னா sweet உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், அவல் வச்சு ஒரு சூப்பரான sweet ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த sweet ரெடி பண்ணிடலாம். இதுக்கு எண்ணெயோ நெய்யோ எதுவுமே ஒரு சொட்டு கூட நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சுட சுட செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. இந்த மாதிரி sweet செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.